ஸ்ரீ பேக் சீனிவாசன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்க்க போகிறது இது ஒரு சட்னி, நம்ம இட்லிக்கு யூஸ் பண்ணுற chutney making machine, manual potato slice machine. இது handy dry fruit chips machine, dal அரைக்கிற மிஷினு, பருப்பு இந்த மாதிரி ஐட்டிக்கிறது. இது வந்து மசாலா அரைக்கிற மிஷினு. இது நம்ம மேனுவலாக ஜூஸ் மிஷின்ஸு, நம்ம ஜூஸ் போடுறோம்ல சார், ஜூஸ் மிஷினு. இதெல்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸை வந்து கட் பண்ணுற மிஷினு. அதே மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸை வந்து நமக்கு பவுட்ரு ஆக்குற மிஷினு. அதே மாதிரி மசாலாக்களை வந்து உங்களுக்கு பவுட்ரு ஆக்குறது. இது சின்ன டைப்லேருந்து பெரிய டைப் வரைக்கும் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்பெசிஃபிகேஷன் பண்ணும். வெஜிடபிள்ஸு தனியாக, ஃப்ரூட்ஸு தனியாக, நம்ம மசாலா ஐட்டத்தை தனியாக, நமக்கு பவுட்ரு ஆக்கணுன்னாலும் சரி, ஸ்லைஸ் பண்ணணுன்னாலும் சரி, ப்ளஸ் அதை கட்டு பண்ணாலும் சரி, ரெண்டாவது வந்து கிரேவி மாதிரி கொடுக்குறனாலும் சரி, ஒவ்வொன்றுக்கும் நிறையா சைஸ் ஆஃப் நமக்கு டை இருக்குது. அதில் உங்களுக்கு என்னென்ன சைஸில் வேணுமோ அந்தந்த சைஸில் வந்து நம்ம வந்து ஸ்லைஸ் பண்ணிக்கலாம், பவுட்ரு ஆக்கிக்கலாம், ப்ளஸ் வந்து கட் பண்ணிக்கலாம், இல்லை பேஸ்ட் மாதிரி எடுக்கணும்னாலும் எடுக்கலாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிளேடு உள்ளே இன்செர்ட் பண்ணியிருப்போம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பர்பஸாக பண்ணோம். இப்போ வெஜிடபிள்ஸ் தனி மாதிரி, நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் தனி மாதிரி, ப்ளஸ் வந்து ஃப்ரூட்ஸு தனி மாதிரி, ரெண்டாவது வந்து இந்த தானிய வகைகள் மசாலா இந்த மாதிரி வருது பார்த்தீங்களா சார், அதுகளை தனியாக்குற மாதிரி, பவுட்ரு ஆக்குற மாதிரி, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்பெசிஃபிகேஷனாக பண்ணுறதுக்கு இந்த பல்வரைசர் மெத்தடில் எல்லாமே பண்ணி வச்சுருக்கோம் சார். ஏன்னா எல்லாத்துலேயும் 3 டிஸ்க்கு, 4 டிஸ்க்கு, 2 டிஸ்க்கு, எல்லா டிஸ்க்கும் கொடுத்துருவோம். உங்களுக்கு என்னென்ன சைஸில் வேணும் அப்படின்னு. இது மட்டும் ரவுண்ட் சைஸில் உள்ளே வச்சு ஸ்லைட் பண்ணுறதுக்கு, நம்ம பேஸ்ட்டாக பிதுக்கி எடுக்கிறதுக்கு, எந்த வெஜிடபிள்ஸ் போட்டாலும். இது வந்து மேனுவலாக நம்ம 2 டைப் இருக்குது, மேனுவல் இருக்குது, மோட்டரும் இருக்குது. இதுவும் ஜூஸ் புளியிற மிஷின் தான். இது வந்து பொட்டேட்டோ ஸ்லைசரு, நம்ம ஸ்லைஸ் பண்ணுறதுக்கு நம்ம சிங்கிள் பேஸு, 3 பேஸ் ரெண்டுலேயுமே கொடுத்துருக்கோம். இது 3 பேஸ் மிஷினு. பொட்டேட்டோ தூக்கி உள்ளே போட்டோம்னா நமக்கு ஸ்லைஸாக கட் பண்ணிடும். வெஜிடபிள்ஸ் எது போட்டாலும் சரி. இதுவும் அதே மாதிரி தான் மேனுவல் டைப்பு. இது வந்து சின்ன சின்ன பீஸுகளை எடுத்து உள்ளே போட்டோம்னா பிதுக்கி தள்ளி வர்றதுக்கு. இதுவும் வெஜிடபிள்ஸ் கட்டுறது தான். இதுவும் நமக்கு வந்து ஒரு வெஜிடபிள்ஸை வந்து பேஸ்ட்டாக தள்ளி விடுறதுக்கு பயன்படுத்துகிற வெஜிடபிள்ஸ். ஒவ்வொரு வெஜிடபிள்ஸுக்கும் மெத்தட் வேறு வேறையாக இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு ஃப்ரூட்ஸுக்கும் வேறு வேறு டைப்பில் இருக்கும். இதெல்லாம் வந்து ஸ்லைஸ் பண்ணுறது தான். பொட்டேட்டோ ஸ்லைஸ் பண்ணுறதுக்கு, மேங்கோ ஸ்லைஸ் பண்ணுறதுக்கு, கேரட்டு இந்த மாதிரி, பீட்ரூட்டு இந்த மாதிரி இதில் ஸ்லைஸ் பண்ணுறதுக்கு. இதே ரவுண்ட் டிஸ்க், இதில் 12 ஸ்லைஸாக பிரிக்கலாம், 15 ஸ்லைஸாக பிரிக்கலாம், 24 ஸ்லைஸாக பிரிக்கலாம். அது ஸ்லைஸை பொறுத்து இருக்குது. இது வந்து ஜூஸ் மெத்தட் தான். நீங்கள் அப்புறம் கட் பண்ணி கட் பண்ணி மட்டும் கொடுக்கறதுக்கு நம்ம ஜூஸில் போட்டு அந்த ஹேண்டில் பிடிச்சி ப்ரெஸ் பண்ணோம்னா உங்களுக்கு எல்லாமே வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வரும். இதுக்கும் வந்து எக்ஸ்ட்ரா டை அது போனதோடது. இதெல்லாம் வந்து உருளைக்கிழங்கு, குச்சி கிழங்கு இந்த மாதிரி கிழங்கு வகைகளை ஸ்லைஸ் பண்ணி பொரிக்கிறதுக்கு ஆயிலில். இது ஒரு ஜூஸ் டைப் தான். உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு ப்ரெஸ் ஆகும். நம்ம வெஜிடபிள்ஸ் எடுத்து கட் பண்ணிக்கிறதுக்கு பயன்படும். எல்லாமே இந்த செக்ஷன்ஸ் ஃபுல்லாக நமக்கு வந்து வெஜிடபிள்ஸை வந்து கட் பண்ணுறது, ட்ரை ஃப்ரூட்ஸை கட் பண்ணுறது, ஸ்லைஸ் பண்ணுறது, பேஸ்ட் ஆக்குறது, ப்ளஸ் லிக்விட் டைப் ஆக்குறதுக்கு, பேஸ்ட் டைப் ஆக்குறதுக்கு, இது எல்லாமே கட்டர் சம்மந்தமான மிஷின்ஸு. எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றும் சைஸுக்கும் நீங்கள் என்ன சைஸ் கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம டிஸ்க்கு ஸ்லைடு ரெடி பண்ணி கொடுப்போம். டை உங்களுக்கு.
ஓகே சார், இப்போ எடுக்கிறது வந்து இப்போ பார்த்தது எல்லாமே அதோட டை ப்ளஸ் வந்து அதோட ஹாப்பரு. இப்போ பார்க்க போகிறது மேனுவலாக வந்து என்னென்ன பண்ண போகிறதுன்றது ஜூஸு, சட்னி. இந்த மிஷின் வந்து கேரட் வெஜிடபிள் ஜூஸ் மிஷின் சொல்லுவோம். இது சின்ன டைப் இருக்குது, பெரிய டைப் இருக்குது, 3 டைப் இருக்குது. இந்த 3 டைப்புமே வந்து அதாவது கேரட்னா கேரட்டு, பீட்ரூட்டு, நெல்லிக்காய், அந்த மாதிரி கிரேப்ஸ், இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறதுகளுக்கு ஜூஸ் டைப் மிஷின். உள்ளே ஜூஸ் உள்ளே போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு ஜூஸாக பிரிக்க வந்துடும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம் சார்.